ஹாய் தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு நிறைய பேர் ஷார்ட்ஸ் பார்த்து வந்திருப்பீங்க, நிறைய பேர் பார்க்க வந்திருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. நிறைய பேர் வந்து நான் ஒயிட் ஆகணும், நான் ஏதாச்சும் பண்ணணும், இந்த சோப் போடணும், அந்த சோப் போடணும் அப்படின்னு என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நானும் அப்படி தாங்க, ஒயிட் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்ப்பேன். ஸோ மேபி அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். இந்த ஒரு க்ரீமோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது. இந்த ஒரு க்ரீமோட ரிவ்யூ தான். ஒரு 14 டேஸ்க்கு முன்னாடியே நான் வந்து சொல்லியிருந்தேன், நான் ஒரு 14 டேஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் ரிவ்யூ கொடுக்குறேன், எவிடன்ஸோட வித் எவிடன்ஸோட ரிவ்யூ கொடுக்குறேன், யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாத உங்கள் விருப்பம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கான இதுதான். இது எப்படி நான் வாங்கினேன் அப்படிங்கிறது, நான் வந்து இதை வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் நான் வாங்கினேன். இன்ஸ்டா பேஜில் தான் வாங்கினேன். இது வந்து 700 ருபீஸ். பொய்யா இருந்தால் பார்த்துக்கோங்க. இது வந்து 700 ருபீஸ். அகெயின் என்னென்னா ஒரு பேக்கேஜ்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் தான் வந்துச்சு. இதுக்கு வந்து அப்போதைக்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, டே ஆஃபர்னு சொல்லிட்டு அப்போதைக்கு ஒரு ஆஃபர், அந்த டேவோட ஆஃபர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு ஆலோவேரா ஜெல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதான் பாருங்கள், அந்த மூலையில் கிடக்குது. அதை நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா நான் வேறு ஒரு பிராண்டடோட aloe vera gel, rose water இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். டக்குன்னு ஏதாச்சும் நம்ம skin அப்சர்வ் பண்ணிக்காது அப்படின்றதுக்காக தான் நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ரெண்டாவது என்ன, எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதும் இதில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, skin ஒயிட்டாக யூஸ் பண்ணலாங்க. கண்ணு கீழே கருவளையம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அங்கங்கே புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக இருக்கும். எனக்கெல்லாம் நிறையவே இருந்துச்சு. என் ஸ்கின்னை பாருங்களேன், எனக்கெல்லாம் நிறைய எக்கச்சக்கம் இருந்துச்சு. இப்போ ஓரளவு ஓகே போயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதோட க்ரீம் வந்து இவ்வளோ தான் இருக்கும். இந்த டப்பா வந்து இவ்வளோ தான் இருக்கும். இதோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அது கலரும் ஸ்மெல்லும் ச்சே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். உண்மையாகவே செம்ம ஸ்மெல். இது ஸ்மெல்லுக்காகவே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த கலரும் பாருங்கள், அப்படியே சாண்டில் கலர், சாண்டில் ஸ்மெல்லு. ஒரு அந்த என்ன சொல்கிறது, இந்த கடையில் போயிட்டு சாண்டில் பவுட்ரு வாங்குறதுக்கு பதிலாக அந்த கட்டையெல்லாம் வாங்கி நம்ம உரசி போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி அந்த ஸ்மெல்லு ஃபீல் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதோட ஸ்மெல்லு தான் உண்மையாகவே நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இதை நான் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். அதை ப்ரூஃப் பாருங்கள். நான் 14 டேஸ் எப்படி நான் ஒரு விடாமல் நான் வந்து எப்படி இதை யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வாங்குறது உங்கள் விருப்பம். நான் யாரையும் வாங்குன்னு நான் சொல்ல கிடையாது. இதோட ப்ரைஸும் நான் சொல்லிட்டேன். உண்மையாகவே என்னோடய skin இப்படி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், உண்மையாகவே என் ஸ்கின்னை முன்னே யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு 4 டேஸ் இங்கே பாருங்கள் லைட்டாக ஒரு பிம்பிள் மாதிரி வந்துச்சு. அந்த வாயை சுற்றிலாம் நிறைய பிம்பிள் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சரி இது விட்டுறலாம் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் சூப்பராகவே ஒர்க் ஆச்சு. உண்மையாகவே என்னோடய skin ஆயிலி skin தான்.
என் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணல. என்னோடய skin ஆயிலி skin தான். என் ஸ்கின்னுக்கு ஓகே ஆச்சு. இருக்கு. நான் யூஸ் பண்ணி உண்மையாகவே நான் கலர் ஆனேன். அவ்வளோதான். இது என்னோடய ரிவ்யூ இதுதான். இதை யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம், வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம். நிறைய பேர் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்துக்கிட்டே இருக்கும். நான் நிறைய மேபி சொதப்பியிருக்கலாம் அந்த வீடியோவில். அதை நெக்ஸ்ட் டைம் நான் குறைச்சிக்கிறேன். நான் thank you again. என் வீடியோக்குள்ளே தப்பாக கமெண்ட் பண்ணுற நாய்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். வந்தது போல.
தொலையுதே நிலவு மறைந்து தவழுதே.
ஏ போடா.
பக்கம் வந்து பழக.